தெய்வீக ஞானத்தின் உறைவிடமான நமது ஆண்டவரின் திருத்தலையை குறித்து ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். திருத்தலையின் ஞானமே, எல்லா இடங்களிலும் என்னை வழிநடத்தும். திரு இருதயத்தின் அன்பே, உமது அக்கினியால் என்னை எரித்தருளும். தெய்வீக திருச்சித்தம், ஞாபகம், அறிவு இம்மூன்றையும் குறித்து 3 முறை திருத்துவ புகழ் சொல்லவும். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். திரு இருதயத்தின் அன்பையும் அசைவுகளையும் ஆளுகின்ற வழி நடத்தும் வல்லமையே, தெய்வீக ஞானத்தின் இருப்பிடமே, இன்றும் எக்காலமும் எல்லா மனங்களும் உம்மை அறியவும், எல்லா இதயங்களும் உம்மை அன்பு செய்யவும், எல்லா நாவும் உம்மை புகழ்ந்தேத்தவும் கடவன. இயேசுவின் திருத்தலையின் பிரார்த்தனை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரிசுத்த திரியேக சர்வேஸ்வரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய கன்னித்தாயின் உதிரத்தில் தூய ஆவியால் உருவான இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். தேவ வார்த்தையான சுதனோடு ஏகபந்தனமாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். தெய்வீக ஞானத்தின் திரு ஆலயமான இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். நித்திய ஒளியின் மையமாகிய இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். தெய்வீக அறிவின் உறைவிடமாகிய இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். தப்பறைகளுக்கு எதிராக பாதுகாப்பான இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் சூரிய ஒளியான இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
விசுவாசத்தின் வாக்குறுதியும் அறிவியலின் பொக்கிஷமுமான
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
அழகாலும் நீதியாலும் அன்பாலும் சுடர் வீசும்
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
அருளும் உண்மையும் நிறைந்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
தாழ்ச்சியின் உயிருள்ள சாட்சியாகிய
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
இறைவனின் அளவற்ற மகத்துவத்தை பிரதிபலிக்கும்
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
அண்ட சராசரங்களின் மையமான
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
தூய ஆவி இளைப்பாற தகுந்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
பிதாவின் இன்பமான திருப்திக்கு பொருளாகிய
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
தாபோர் மலையின் மகிமை மதலேனாலின் மனம் வீசும் தைலத்தால் பூசப்பட்டு ஆறுதல் அடைந்த
சூழ்ந்து காணப்பட்ட இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
எங்கள் பாவங்களுக்காக அழுது புலம்பிய
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
மண்ணுலகில் இளைப்பாற இடமின்றி தவித்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வியர்வையால் நனைந்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
முட்களால் முடிசூடப்பட்ட
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
திருப்பாடுகளின் போது அவமரியாதையால் பங்கப்படுத்தப்பட்ட
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
வெரோனிகாவின் அன்பு நிறை செயலால் ஆறுதலடைந்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
கல்வாரியில் மரண வேளையில் மீட்கப்பட்ட மண்ணுலகை நோக்கி குனிந்த
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
எங்கள் வழிகாட்டியும் நம்பிக்கையுமான
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
எங்கள் தேவைகளையெல்லாம் அறிந்திருக்கும்
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
எல்லா அருட்கொடைகளையும் எங்களுக்கு பொழிகின்ற
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
திரு இருதயத்தின் அசைவுகளையெல்லாம் ஆளுகின்ற
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
நாங்கள் ஆராதிக்க விரும்புவதும் உலகெங்கும் அறிவிக்க விரும்புவதுமான
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
எங்கள் உள்ளங்களின் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கின்ற
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
தூதர்களையும் புனிதர்களையும் மகிழ்ச்சியில் மூழ்க வைக்கும்
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
நித்தியத்தில் திரை நீக்கிய நிலையில் உம்மை காண்போம் என்ற நம்பிக்கையூட்டும்
இயேசுவின் திருத்தலையே, நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் எங்களை வழிநடத்தும்.
இயேசுவே, உமது திருத்தலையை நாங்கள் ஆராதிக்கின்றோம். உமது அளவற்ற ஞானத்தின் சட்டத்திட்டங்களுக்கு எங்களை முழுமையும் கையளிக்கின்றோம். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.